அப்படி செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா உண்மையெல்லாம் ஆக்க வேண்டும். அப்ப அல்லாஹ் அடியானாக்கு முதல்ல எங்களை. நீ மத்த எங்களை தொழுகை முசல்லியா பாக்குறியா, சதக்கா கொடுத்தவனா பாக்குறியா, நோம்பு பிடிச்சவனா பாக்குறியா, ஹஜ்ஜு செய்யறவனா பாக்குறியா, ஹாஜியா பாக்குறியா? நீ அந்த அளவுக்கு எல்லாம் பாக்க நீ அந்த அளவுக்கு எல்லாம் பார்க்கவே முடியாது. எங்களுடைய அமல்ல இஹ்லாஸ் இருக்கான்றது எங்களுக்கே தெரியாதுன்றப்ப கண்டிப்பா அதுல நம்ம நாம அதுல நம்பிக்கையே வைக்க முடியாது. அல்லாட்ட கேட்கறது எங்களை நீ உன் அடியானாவது பாரு. அந்த அடியானா பாக்குறது எதை வச்சு பாக்குற? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நாங்க செய்யக்கூடிய வேலை அது கூட நாங்க எங்க நப்சுக்கு செய்யக்கூடிய அமலை வச்சு நாங்க கேட்கிற அடியானாக பாருண்டு. ஓ ஹபீபுடைய சிக்கர், ஓ ஹபீபுடைய மீலாத், அதை நாங்க செஞ்சிருக்கோம்ல, இதற்காக நாங்க கேட்கறது வேற எதுவும் இல்ல. நீ எங்களை உன்னுடைய அடியானாக பாரு, உன்னுடைய அப்தாக பாரு. அப்படி நீ அப்தாக பார்த்துட்டாலே, நப்ச முத்துமைனா மாக்கி அப்தாக பார்த்துட்டாலே நீ எங்களுக்கு அதன் மூலமாவே நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துருவ. அதோ ஃபஸ்குருனி அஸ்குருக்கும், நீங்க என்ன ஜிக்ர் செய்யுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த ஜிக்ர் எதுக்கு? சில தொழுகையே அல்லாஹ்வுடைய ஜிக்ருக்காகத்தான். இப்ப தொழுகையில அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டுறாரு. அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் யார் ஜிக்ர் இருக்கணும்? யார் ஜிக்ர் இருக்கணும்? அல்லாஹ்வுடைய ஜிக்ர் இருக்கணும். யாரை பார்த்து ஜிக்ர் செய்யறாரு? யாருக்காக ஜிக்ர் செய்யறாரு? யாருக்காக தொழுகை? அல்லாஹ்வுக்காக தொழுகை. அப்ப அந்த தொழுகையில யாருடைய ஜிக்ர் இருக்கணும்? அல்லாஹ்வுடைய ஜிக்ர் இருக்கணும். ஆனா இப்ப நான் இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கேன் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறப்ப நான் ரியாஸ் பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப ரியாஸை நான் பாத்துக்கிட்டு இருக்கிறப்ப நான் இங்க உட்கார்ந்து ரியாஸை பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு எங்க உம்மாவுடைய ஜிக்ர் வருமா? எங்க வாப்பாவுடைய ஜிக்ர் வருமா? என் மனைவி ஜிக்ர் வருமா? என் தங்கை ஜிக்ர் வருமா? என் மகள் ஜிக்ர் வருமா? இங்க உட்கார்ந்து நான் ரியாஸை பாக்குறேன், எனக்கு ரியாஸ் ஜிக்ர் வருது. ஐயூபை பாக்குறேன், எனக்கு ஐயூப் ஜிக்ர் வருது. நான் முசாபை பாக்குறேன், எனக்கு முசாப் ஜிக்ர் வருது. கண்ணுக்கே தெரியாத என் மனைவி ஜிக்ரும் வரல, என் உம்மா ஜிக்ரும் வரல, என் மக ஜிக்ரும் வரல, என் தங்கை ஜிக்ரும் வரல. கண்ணுக்கு தெரியக்கூடிய ரியாஸ் ஜிக்ர் தான் வருது, முசாப் ஜிக்ர் தான் வருது, ஐயூப் ஜிக்ர் தான் வருது. நான் இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். தொழுகை அல்லாஹுக்காக தொழுகை, அல்லாஹுடைய ஜிக்ருக்காக தொழுகை. ஆனால் அந்த தொழுகை எப்படி தொழ வேண்டும் என்றால் சல்லு கமா ராயத் சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது, நான் எப்படி தொழுகிறேனோ அதை பார்த்து உங்களுடைய தொழுகை இருக்கணும். அப்ப தொழுகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய விஷயம் வருது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து தொழுவணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்களோ, எப்படி ருக்கு செஞ்சாங்களோ, எப்படி சஜ்தா செஞ்சாங்களோ, என்ன ஜிக்ர் ஓதுனாங்களோ, எந்த நேரம் என்ன சூரா ஓதுனாங்களோ, இதை எல்லாம் யாரை பார்த்து செய்யற? தொழுகையில பெருமானாரை பார்த்து சொல்றோம். அப்ப தொழுகையில யாரோட ஜிக்ர் இருக்கிறது அல்லாஹ் சொல்றான். தொழுகையில முஹம்மது ரசூலுல்லாஹ் ஜிக்ர் செய்யாம என்ன ஜிக்ர் செய்ய முடியாது. லா யுஸ்கரு இல்லா ஸுக்கிர்தமை. நீங்க என்ன தொழுகையில ஒரு ருக்குன் செஞ்சாலும் சரி, அதை யாரை பார்த்து செய்வீங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து செய்வீங்க. அப்ப நான் பார்க்க ஒருத்தரை நான் பார்க்கணும்னா யார யாரை பார்க்கணும்னா அவருடைய சிக்கர் தான் இருக்கும். ஒவ்வொரு ருக்குனுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து தான் செய்யறேன்னு சொன்னா, அப்ப ஒவ்வொரு முறையும் என் சிக்கர்ல இருக்கிறதா முஹம்மது ரசூலுல்லாஹ். இது ஏதோ நம்ம சொல்றோம் அல்லாஹ்வை நஃபியாக்குறாரு அதெல்லாம் கிடையாது. லா உஸ்கரு இல்லா சுக்கிர்த மைதான். அல்லாஹ் சொல்றான், உருவமே இல்லாதவன போய் பார்த்துட்டு வந்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தொழுகை எத்தனை ரக்காத்துன்னு சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தொழுகை எப்ப தொழுகணும்னு சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தொழுகை எப்படி தொழுகணும்னு சொன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னா அப்ப அந்த பெருமானாருடைய நினைவு வராம, பெருமானாருடைய சுன்னத்து வராம, பெருமானாருடைய இத்திபா வராம எப்படி நம்ம தொழுகை தொழ முடியும்? தொழுகையா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாம தொழ முடியாதுன்னா வேற எந்த இபாதத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள டச் பண்ணாம நம்ம வேற எந்த இபாதத் செய்ய முடியும்? ஆயிஷா நாயகியுடைய மடியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்காங்க. படுத்திருக்கிறப்ப அந்த நட்சத்திரத்தெல்லாம் பாக்குறாங்க ஆயிஷா நாயகி. பார்த்துட்டு நட்சத்திரம் அளவுக்கு அமல் செய்தது யார் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, அவங்க தந்தையை சொல்லுவாங்க, அபூபக்கர் நாயகத்தை தான் சொல்லுவாங்க அப்படின்றது அவருடைய எண்ணம். கேட்டதுக்கு பெருமானார் என்ன சொல்லிட்டாங்க, உமர் ரலியல்லாஹு நட்சத்திர அளவுக்கு அமல் செஞ்சது யாரு? உமர் ரலியல்லாஹு தஆலானு வந்து நட்சத்திர அளவுக்கு அமல் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. அப்ப என்னுடைய தந்தையுடைய நிலை என்ன? உங்களுடைய தந்தையுடைய நிலை உமருடைய இபாதத்துடைய நன்மையாவது அளவையாவது நட்சத்திரத்தை வச்சு சொல்லலாம். அபூபக்கரை வந்து ஒரு உதாரணத்தை வந்து சொல்லவே முடியாது. போறாங்க உமர் நாயகம், நட்சத்திரத்தை எண்ண முடியுமா? நம்மளால நட்சத்திரத்தை எண்ண முடியாது. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பார்த்திருக்காங்க. உமர் நாயகத்துடைய அத்தனை அமலையும் பார்த்திருக்காங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பார்த்திருக்காங்க. ஏன்னா அந்த நட்சத்திரமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறுல இருந்தானே வந்திருக்கு. அந்த நட்சத்திரமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வயசை கேட்டதுக்கு ஐநூறு கோடி வயசு, எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபதாயிரம் முறைக்கு ஒருக்க ஒரு நட்சத்திரம் வரும் வானத்துல, நான்காம் வானத்துல. அதை நான் எழுபத்தி ரெண்டாயிரம் முறை பார்த்திருக்கேன். இன்டு பண்ணா ஐநூறு கோடி வருஷம். அப்ப பெருமானார் கேட்கிறப்ப ஐநூறு கோடி வருஷம், எழுபதாயிரம் இன்டூ எழுபத்தி ரெண்டாயிரம் முறை பார்த்திருக்காங்க. அப்ப அந்த நட்சத்திரம் நான் நான் தான் அந்த நட்சத்திரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த நட்சத்திரம் மட்டும் இல்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்தாங்க.
அப்ப ஒவ்வொரு அமலையும் பெருமா உமர் நாயகத்துடைய எல்லா அமலையும் பார்த்தாங்க. பார்த்துதான் சொன்னாங்க, இந்த நட்சத்திரம் அமலுக்கு நட்சத்திரம் அளவுக்கு அமல் செஞ்சது யாருன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா. இப்ப அந்த அமலு நட்சத்திரம் அளவுக்கு அமலை எடுத்துட்டு யார் சொல்லியிருக்கா? பெருமானாரே சொல்லியிருக்காங்க. அதை எடுத்துட்டு அபூபக்கர் நாயகத்துக்கிட்ட போறாங்க. அபூபக்கர் நாயகத்துக்கிட்ட போயிட்டு இந்த நட்சத்திர அளவுக்கு அமல் இருக்க, அந்த அமலை நான் உங்ககிட்ட கொடுத்துறேன், என்னுடைய வாழ்நாளில் நான் செய்திருக்கக்கூடிய எல்லா அமலையும் நான் உங்களிடம் கொடுத்திருக்கின்றேன். அதற்கு தான் பெருமானார் சொன்னது அந்த நட்சத்திர அளவு. நீங்க என்ன பண்ணுங்க, குகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட இருந்தீங்களே, அந்த ஒரு அமலை என்கிட்ட கொடுத்துருங்க. அந்த ஒரு அமல் என்ன? பெருமானார் தூங்குறாங்க, குகையில தூங்குறாங்க. குகையில ஃபுல்லா புத்து இருக்கு. இந்த புத்துல இருந்துலாம் ஏதாவது விஷ சந்துகள் வந்துடக்கூடாதுன்ட்டு பெரு அபூபக்கர் நாயகம் பெருமானாருக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்ட்டு அவங்களுடைய ஆடையிலிருந்து கிழிக்கிறாங்க. எது வரைக்கும் மறைக்க வேண்டிய இடம் இருக்கிறதோ அது வரை கிழித்து விட்டார்கள். இதுக்கு மேல கண்டிப்பா மறைக்கிற இடம், இதுக்கு மேல கிழிக்க முடியாது. கிழிச்சு அவங்களுடைய ஆடையில இருந்து கிழிச்சு எல்லா துவாரத்தையும் அடைச்சிட்டாங்க. ஒரே ஒரு துவாரம் மட்டும் பெண்டிங், இதுக்கு மேல கிழிக்கிறதுக்கு இடம் இல்லை. என்ன பண்றாங்க, அவங்களுடைய காலுடைய பெருவிரலை அந்த துவாரத்துல வச்சிடுறாங்க. இப்ப எந்த துவாரத்துல இருந்து எந்த இதுவும் வராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குறாங்க. இப்போ எந்த துவாரத்துல இவங்க காலை வச்சிருக்காங்களோ அங்கதான் ஒருத்தர் இருக்காரு, பாம்பு இருக்கு. அந்த பாம்பு என்ன பாம்புனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல இருந்து இருக்கு. எதற்காக? பெருமானார் இந்த குகைக்கு வருவாங்க, வரப்ப பெருமானார் நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்காக. இதுதான் விஷயம். நம்மளுடைய அறிவுக்கு யோசிச்சு பார்த்தா பெருமானார் எப்ப வருவாங்கன்னு அந்த பாம்புக்கு தெரியாது. அப்ப பார்த்தா அவரு அங்கேயேதான் இருந்துகிட்டு இருக்காரு. சாப்பாடு தண்ணி இல்லாம பெருமானாரை பார்க்கணும்னு நம்மளுடைய இரும்புக்கு தோன்றதை சொல்றேன். பெருமானார் இன்னைக்கு வருவாங்கன்னு தெரியாது, நாளைக்கு வருவாங்கன்னு தெரியாது, நாளானைக்கு வருவாங்கன்னு, எப்ப வருவாங்கன்னு தெரியாது. இந்த விஷயம் கேள்விப்பட்டதுல இருந்து அவர் அங்கேயேதான் இருக்காரு. அவருடைய நோக்கம் என்ன? பெருமானாரை பார்க்கணும். அதனால அபூபக்கர் நாயகம்னு தெரிஞ்சா கூட பெருமானாருக்கு பெருமானாரை பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இருக்கிறேன். எப்படி ஒரே ஒரு வாழ்நாள் குறிக்கோளா எடுத்துக்காங்க, அந்த குறிக்கோளை ஆசிரத்தா எடுத்துக்காங்கன்னு சொன்ன மாதிரி இவரோட குறிக்கோளா என்ன இருக்கு? இங்க பெருமானார் வருவாங்க, அதை பார்க்கணுன்றதுலதான் இருக்கு. அப்ப யாரு காலை வச்சாலும் முடியாது. அவர் கடிக்கிறார், காலை எடுக்கணும்னு கடிக்கிறாரு. கடிச்சோடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழு அழுகு அப்ப கூட எடுக்கல, அவங்க வலி தாங்க முடியாம அழுகுறாங்க. அழுகுறப்ப அந்த கண்ணீர் பெருமானார் மேல பட்டோடனே அவங்க காலை எடுத்துறாங்க. இப்ப பெருமானாருடைய உமிழ் நீரை வைக்கிறாங்க. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஷிஃபாவை கொடுக்குறான். இப்போ பெருமானாருக்காக உயிரை இழக்கக்கூடியவர்கள், பெருமானாருக்காக உயிரை இழக்க தயாரானார்கள். இப்போ அது ஆரம்பத்துல சொன்னது, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பெருமானாருக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பெருமானார் கை இருக்குன்னு சொன்னா நம்மளுடைய ஒவ்வொரு நிலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல வஞ்சகமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியும். அல்லாஹ் மட்டும் நம்ம சிறுத மறிக்கல. வாலமும் அன்னபிக்கும் ரசூலுல்லாஹ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் தெரியும். நம்ம நம்மளுடைய ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய நிலையும் தெரியும். நிலையும் தெரிஞ்சதற்கு பிற்பாடுதான் நம்ம வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி அல்லாஹ்வை ரப்பாவையும் முஹம்மது ஸல்லல்லாஹு ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிட்டது ஏத்துக்கிட்டதுனால அவர்களை நமக்காக ஷஃபா செய்வாங்க. இதுக்காக தான் நம்ம வேற எதுவுமே செய்யல. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லியிருக்கோம். ஆனா நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய நிலையும் அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சு கூட ஷஃபாத்தி அஹலில் கபாயிரி மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்துல இருக்கிறவங்க எல்லாம் பெரும் பெரும் பாவங்கள் செஞ்சவங்களா இருக்கிறாங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க என் உம்மத்துல வந்துட்டாங்க, அல்லாஹ் உன் பேரை சொல்லிட்டாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் என் பேரை சொல்லிட்டாங்க, அவங்க ஈமான் கொண்டு இருக்காங்க. எனவே என்ன பண்றேன், நான் அவர்களுக்கு ஷஃபா செய்வேன். என்னுடைய உம்மத்துல பெரும் பாவங்கள் செய்தவர்களுக்கு தான் என்னுடைய ஷஃபா. எல்லாமே தெரிஞ்சு அல்லாஹ் மட்டும் மறைக்கல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் சேர்ந்துதான் மறைக்கிறான். அந்த அல்லாவே எதனால அல்லாவே எதனால மறைக்கிறான்? அல்லாவே எதனால? பெருமானாருக்காகத்தான் அல்லாஹ் மறைக்கிறான். தாவூது நபி பேச தாவூது நபி பேச்ச கேட்டு எங்க போயிட்டாங்க? மீன் பிடிக்க போயிட்டாங்க. என்ன கிழமை போக கூடாது? சனிக்கிழமை போக கூடாது. நமக்கு எப்படி வெள்ளிக்கிழமையோ அவர்களுக்கு சனிக்கிழமை. பேருக்கு போனதுனால சூரத்து மாறிடுச்சு. வயதானவங்களாம் பண்டி ஆயிட்டாங்க, வயது வாலிபர்கள் எல்லாம் குரங்காயிட்டாங்க. சூரத்து மாறிடுச்சு. அல்லாஹு தாலா சூரத்தை மாத்துனா, சூரத்தை மாத்தினா அல்லாஹு தாலா யாருக்காக மாத்தாம இருக்கான்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ கேட்டிருக்காங்க. எவ்வளவு பாவம் செஞ்சாலும் சரி, உம்மத்துல இருக்கிற உம்மத்துல இருக்கிறவங்க எவ்வளவு பாவம் செஞ்சாலும் சரி, அவரோட சூரத்தை மாத்திராதே அல்லாஹ். தாவூத் நபியுடைய பேச்சுக்கே மாறு செஞ்சவங்களுக்கே சூரத்து மாறி இருக்குன்னா, அப்ப முகமது ரசூலுல்லாஹோட பேச்சுக்கு மாறு செஞ்சவங்க நம்ம எல்லாம் எந்த மிருகமா உக்காந்து இருக்கோன்றதே அல்லாஹ் பாத்துக்கிட்டு தான் இருப்பான். எந்த மிருகமான்ட்டு நீ வேணா பாத்துக்க, ஆனா சூரத்தை மாத்தி இந்த பாவம் செஞ்சா இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிடக்கூடாது. இப்ப சூரத்து மாறலன்றதால நமக்கு தெரியல, நம்ம தௌலத்தா இருக்கோம், நம்ம நம்ம பெரிய ஆள் நம்ம காமிச்சுக்கிட்டு இருக்கோம். சூரத்து மாறிடுச்சுன்னு சொன்னா அப்ப எவ்வளவு நம்மளை மதிப்பானா? மதிக்க அசிங்கப்பட்டக்கூடாது, என்னுடைய உம்மத்தை அசிங்கப்பட்டக்கூடாதுன்னு அல்லாஹ் நம்ம அல்லாஹ் நம்ம பாவத்தை மன்னிக்கிறது இல்ல. அந்த அல்லாஹ் பாவத்தை நம்ம பாவத்தை மன்னிக்கிறதுக்கு காரணமே முகமது ரசூலுல்லாஹ். முன்னாடி உம்மத்துல வந்திருந்தா கண்டிப்பா நம்முடைய சூரத்தையே மாத்தி இவன் இந்த பாவத்தை செஞ்சவன்தான்றது கூட இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மரியாதை கொடுப்பாங்களா யாராவது? சலாமாவது சொல்லுவாங்களா? இந்த பாவம் செஞ்சவன் இவன் இங்க இருக்கான்னு சொன்னா சலாம் கூட சொல்ல மாட்டாங்க. இந்த நிலை வரக்கூடாதுன்றதுக்காக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம ஒவ்வொருத்தருடைய கண்ணியத்தையும் காப்பாத்திக்கிட்டு. அப்போ இந்த அமல் இப்போ அந்த அம்மா உயிரை விடக்கூடிய அம்மா, இந்த அமல் உயிரை விடக்கூடிய இந்த அமல், இந்த விஷயம் உமர் நாயகத்துக்கே உமர் நாயகம் அந்த அளவுக்கு அமலை கொண்டு போறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு அமல் செஞ்சவங்க, நட்சத்திரம் அளவுக்கு அமல் செஞ்சவங்க உமர் நாயகம் சொல்லியிருக்காங்க. ஆனா அவ்வளோ அமலை கொண்டுட்டு தான் போறாங்க அபூபக்கர் நாயகத்துக்கிட்ட. அவ்வளோ அமலை தரேன், நீங்க எனக்கு ஒரு அமலை கொடுத்துருங்க. எந்த அமலை கொடுத்துருங்க? பெருமானாருக்காக உயிரை விட தயாரானீங்களே குகையில, அந்த அமலை கொடுத்துருங்க. நீங்க நட்சத்திரம் அளவுக்கு செஞ்சிருக்கக்கூடிய அமலை எடுத்துட்டு வரீங்க. ஆனா நான் என் வாழ்நாள்ல ஒரு அமல் செஞ்சேன்னு சொன்னா பெருமானாருக்காக உயிரை கொடுத்தனே அந்த ஒரு அமலைத்தான் அமலாக பாக்குறேன். நட்சத்திர அளவுக்கு செஞ்சிருக்கக்கூடிய அமல் வேணாம் எனக்கு. பெருமானாருக்காக உயிரை விட்டனே அந்த உயிரை விட்டிருக்கக்கூடிய அமலே எனக்கு போதும். அந்த ஒரு அமலை தான் நான் பாக்குறேன். அப்போ கம்பேரே பண்ண முடியாதுன்னு நாங்களே பெருமானார் அபூபக்கருடைய அமலை கம்பேரே பெருமானார் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களே, எனக்காக உயிரை விட தயாரானார்களே, அதற்கு நிகராக ஒரு அமலே கிடையாது. பெருமானார் சொல்லலாம் சொல்ல உயிரை விட தயாரானாங்க. நட்சத்திரத்தெல்லாம் கணக்கு வைக்க முடியாது. அதோட பெரிய விஷயம் என்ன? அந்த அளவுக்கு அல்லாவுக்காண்டி அமல் செய்யறதோட பெரிய விஷயம் பெருமானாருக்காக அமல் செய்யறது. அந்த அளவுக்கு இதுதான் திரும்ப திரும்ப சொல்றது. அந்த அளவுக்கு நம்ம உயர்த்தல, சஹாபாக்கள் உயர்த்தல, பின்னாடி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் உயர்த்தல, முக்மீன்கள் உயர்த்தல, இப்ப வந்திருக்கக்கூடிய மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் அவர்கள் உயர்த்தல. அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் உயர்த்திருக்கான் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்போ எவ்வளோ அமல் செஞ்சாங்க. ஆயிரம் வருஷம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆயிரம் வருஷம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அமல் செஞ்சாங்க. அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அறுபத்தி மூணு வருஷம் தான் வந்தாங்க. ஷைத்தான் ஆறு லட்சம் வருஷம் அமல் செஞ்சான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு வருஷம் தான் செஞ்சாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் ஆயிரம் வருஷம். முன்னாடி இருந்தவங்களெல்லாம் ஆயிரம் ஆயிரம் வருஷமா அமல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க சஹாபாக்களோட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்ததே அறுபத்தி மூணு வருஷம் தான். ஆனா ஆயிரம் வருஷம் இருந்தவங்க எல்லாம் கேட்கறது என்ன தெரியுமா? அந்த ஆயிரம் வருஷத்துலயோ அந்த நான் என்னுடைய உம்மத்துக்கு நபியா இருக்கிறதுலயோ எனக்கு பெருமை கிடையாது. அறுபத்தி மூணு வருஷம் மட்டும் சஹாபாக்களோட வாழ்ந்து அதற்கு பிற்கா இருக்கக்கூடிய உம்மத்துக்கெல்லாம் நபி இல்லாம அந்த முகமது ரசூலுல்லாஹ் அறுபத்தி மூணு வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்ததோட அவர்களை பின்பற்றக்கூடிய மனிதர்களாக சாதாரண மனிதர்களாக இருக்காங்களே, அவங்கள ஒருத்தரா நாங்க ஆகணும்னா எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. எல்லாரும் என்ன பண்ணாங்க? அவங்கள ஒருத்தர் ஆசைப்படணும். நாங்க ஆயிரம் வருஷம் வாழ்ந்தோம், அவன் ஆறு லட்சம் வருஷம் அமல் செஞ்சோம். நான் வந்து எனக்கு ஒரு உம்மத்துக்கு நபியா இருக்கிறது இல்லையோ, ஒரு உம்மத்துக்கு நபியா இருக்கிறதுலயோ எதுலயுமே பெரிய சிறப்பு கிடையாது. அந்த பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லி உம்மத்துல இருக்கக்கூடிய ஒரு குணம் அடையக்கூடிய சிறப்பு நாங்க ஆயிரம் வருஷம் செஞ்சாலும் அடைய முடியாது, நாங்க நபியா இருந்தாலும் அடைய முடியாது, நாங்க தலைவரா இருந்தாலும் அடைய முடியாது, ஒரு நபிக்கு ஒரு படைக்க தலைவராக இருந்தாலும் நாங்க அடைய முடியாது. அந்த உம்மத்துல இருக்கக்கூடிய கடைசி குணம் அடையக்கூடிய ஒரு விஷயத்தை எங்க யாராலையும் அடைய முடியாது.
எவ்வளவு பெரிய ஒரு நசீப அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக. அப்ப வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹு பில் கதாயத்தி வல் அஷி, காலையும் மாலையும் அல்லாஹ் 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 ஜிக்ர் செய்வாங்க. அவங்களோட ஹபீபே முஹம்மதே நீங்க இருங்க. அல்லாஹ் அல்லாஹ்னு என்ன ஜிக்ர் செய்வாங்க? அந்த அல்லாஹ் அல்லாஹ்னு ஜிக்ர் செய்யறவங்களோட யார் இருக்கணும்னு சொன்னா முஹம்மது ரசூலுல்லாஹிய நீங்க இருக்கணும். யார் சொல்லியிருக்காங்க இது? அல்லாஹ் தஆலாவே சொல்லியிருக்கான். இப்போ சஹாபாக்கள்லாம் இஸ்திக்ஃபார் ஏதாவது பாவ மன்னிப்பு கேட்கறாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இருக்கிறாங்கன்னு சொன்னா பாவ மன்னிப்பே தேவை. ஏன்னா பெருமானார் முன்னாடி இருக்காங்க. பெருமானார் முன்னாடி இருக்கிறப்ப பாவ மன்னிப்பே தேவையில்ல. மன் கஃபர பில் குர்ஆன் ஃபக்கத் கஃபர பி முஹம்மத். யாராவது ஒருத்தர் குர்ஆனை நிராகரிக்கிறார்னு சொன்னா அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே நிராகரிக்கிறார். இப்ப குர்ஆனை நிராகரிக்கிறவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிராகரிக்கிறவங்க. ஏன்னா அது படிக்கக்கூடிய குர்ஆன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குர்ஆன் தான். அப்போ குர்ஆன் ஓதுறதோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறது அதன் மூலமா ரப்ப கொடுப்பான். இப்போ அஞ்சு வக்து தொழுகிறான், அஞ்சு வக்து தொழுகிறா முசல்லி. ஆனா தொழுகையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா தான் வந்தது. அஞ்சு வக்து தொழுவும் போது அஞ்சு வக்த பார்ப்பான் அல்லாஹ் தஆலா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நிக்கும் போது நாற்பத்தஞ்சு வக்த பார்ப்பான் அல்லாஹ் தஆலா. ஏன்னா நாற்பத்தஞ்சு வக்த தூக்கி போட்டது யாருக்காக தூக்கி போட்டான்? முஹம்மது ரசூலுல்லாஹ்க்காக தூக்கி போட்டான். தொழுவுறப்ப அஞ்சு வக்து தனியா தொழுவுறப்ப அஞ்சு வக்த பார்ப்பான். ஆனா முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்கிறப்ப நாற்பத்தஞ்சு வக்த பார்ப்பான். நோன்பு பிடிக்கிறோம் பெருமானார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கிறப்ப ஒருத்தர் நோம்பாளி இருக்கிறான், முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்கானா நோன்பாளி அடைகிறதோட முஹம்மது ரசூலுல்லாஹ். ஆக இங்க மருத்துவர் கிடையாது, மருந்து கிடையாது. மருத்துவரும் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான், மருந்தும் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான். தொழுகை யாரும் முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்ல, தொழுகையே முஹம்மது ரசூலுல்லாஹ் தான். நோன்பு வைக்கிறவங்க முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒவ்வொரு இபாதத்துமே முஹம்மது ரசூலுல்லாஹ் தான். அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாக்குறான்னு சொன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கிறான்னு சொன்னா, தொழுகிறதின் மூலமாக கூட அவங்க கூட இருக்கிறது அடைய முடியாது. எவ்வளவு வருஷம் நோன்பு பிடிச்சாலும் சரி, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பார்வை பார்க்கிறது, எவ்வளவு வருஷம் நோன்பு பிடிச்சாலும் பெருமானாருடைய ஒரு பார்வைக்கு ஈடு வராது. எவ்வளவு கோடி கணக்கான சதக்கா கொடுத்தாலும் சரி, பெருமானாரை பார்க்கக்கூடிய ஒரு பார்வைக்கு அந்த கோடிக்கணக்கான சதக்கா வராது. வருஷம் வருஷம் ஹஜ்ஜிக்கு போய்கிட்டே இருந்தாலும் சரி, அவன் வாழ்நாள் முழுக்க வருடம் வருடம் ஹஜ்ஜிக்கு போய்கிட்டு இருந்தாலும் சரி, ஆனா பெருமானார் கூட ஒரு சனப்பொழுது இருக்கிறது, அவன் வருஷ வருஷம் ஹஜ்ஜிக்கு போனால் அதோட பெரிய விஷயமா அல்லாஹு தஆலா எதை தான் பார்ப்பான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருக்கிறத தான் பார்ப்பான்னு சொன்னா, இந்த வருஷம் முழுக்க நம்ம தொழுவோம்ல, இந்த வருஷம் முழுக்க நம்ம நோன்பு பிடிச்சோம், இந்த வருஷத்துல நம்ம நோன்பு பிடிச்சோம், இந்த வருஷத்துல நம்ம சதக்கா கொடுத்துருப்போம், ஜக்காத்து கொடுத்துருப்போம், இந்த வருஷத்துல நம்ம ஹஜ்ஜு செஞ்சிருப்போம், ஹஜ்ஜு செஞ்சிருப்பாங்க, உம்ரா செஞ்சவங்க உம்ரா செஞ்சிருப்பாங்க. ஆனா இதையெல்லாம் விட இந்த பன்னெண்டு நாள் நம்ம செஞ்சோம் பாத்தீங்களா, பெருமானாருக்கு மீது மோர்து ஓதணும் பாத்தீங்களா, பெருமானாருக்குடைய ஜிக்ர ஜிக்ருடைய மஜ்லிஸ்ல கலந்துக்கிட்டோம் பாத்தீங்களா, இந்த இந்த வருஷத்துல நம்ம செஞ்ச எல்லாத்தையும் விட அல்லாஹ் தஆலா எதற்கு தெரியுமா முக்கியத்துவம் கொடுப்பான்? இல்லைன்னா அவன் சொன்ன ரஃபான் அலாக்க சிக்கிறக்க பொய்யாயிடும். ரஃபான் அலாக்க சிக்கிறக்க பொய்யா சொல்லுவான், வாய்ப்பே கிடையாது. எதையெல்லாம் விட இந்த பன்னெண்டு நாள் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய நன்மைகளைத்தான் இந்த வருடம் முழுக்க நான் செஞ்சதை விட இந்த பன்னெண்டு நாள் நம்ம செஞ்சதே அல்லாஹ் தஆலா பெருசாப்பா. அப்போ எப்படிப்பட்ட ஒரு ஷேக் அல்லாஹு தஆலா நசீபாக்கிருக்கான்னு சொன்னா, எப்படிப்பட்ட ஒரு ஷேக் அல்லாஹு தஆலா நமக்கு நசீபாக்கிருக்கான்னு சொன்னா, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நான் இந்த இந்த ருமாலை கொடுக்கணும்னா ருமாலை கொடுக்கணும்னா மூடுதா இல்லையா? ருமாலை கொடுக்கணும்னா யார் மூலம் நினைச்சா இந்த ருமாலை கொடுப்பா? யார் நினைச்சா இந்த ருமாலை கொடுப்பா? இந்த ருமாலி இப்ப உங்க கைக்கு வரணும். யார் நினைச்சா வரும் உங்க கைக்கு? நான் நினைச்சாதான் வரும். இந்த கர்ச்சிப் இந்த ஷரீஃப் கைக்கு போகணும். யார் நினைச்சா போவோம்? நான் நினைச்சாதான் போவோம். ஏன்னா இது யாரோடது? என்னோடது. என்னோட ருமாலு நான் நினைச்சா ரியாஸ் கைக்கு போவோம். என்னோட ருமால் நான் நினைச்சா முசாவு கைக்கு போவோம். என்னோட ருமால் நான் நினைச்சா ஷரீஃப் கைக்கு போவோம். ஏன்னா அது என்னுடைய ருமால். நாளை நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஆசார முபாரக்கை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா அதை பார்க்கக்கூடிய நசீபை அல்லாஹு தாலா நமக்கு நாம் கொடுக்கணும். இது யாரோடது அந்த ஆசார முபாரக்? பெருமானார் ஸல்லல்லாஹுடைய வியர்வை தண்ணீர், வியர்வை முபாரக். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்நீர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு போட்ட பேரிச்சம்பழம், அது மரமா இருக்கு. இதெல்லாம் யாரோடது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆசார முபாரக்லாம் இருக்க தகுதியானவரா யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க தெரியுமா? நம்முடைய ஹாதி பிலாலிஷா சர்க்கார் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய ஆசார முபாரக், நான் சாப்பிட்ட பேரித்தம்பழம், என்னுடைய உமிழ் நீர், என்னுடைய வியர்வை தண்ணீர் இருக்கக்கூடியதற்கு ஹக்கான யாழ் யாருன்னு சொன்னா உங்கள் ஷெய்கான நம்ம ஷெய்கான பிலாலிஷா குருவை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். கௌசுல் ஆலம் கைப்பட ஓதிய தஸ்பிமணி, ஹாஜா நாயகம் கைப்பட ஓதிய தஸ்பிமணி.
நாகூர் இருக்கும் அவர்களுடைய கைலி துணி, ஹுசைன் அலி அல்லாஹு தாலானுடைய அசாவுடைய புகழ், இது எல்லாம் அவங்க அவங்களது அவங்களது யார்கிட்ட போகணுன்றதை அவர்கள் தான் முடிவெடுப்பார்கள். ஹாஜா நாயகம் என்னுடைய தஸ்பிமணி உங்கள் ஷேகிடம் வர வேண்டும் என்று சொன்னார்கள். கௌசுல் ஆலம் என்னுடைய தஸ்பிமணி உங்களுடைய ஷேகிடம் வர வேண்டும், நம்முடைய ஷேகிடம் வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஹுசைன் அலி அல்லாஹு தாலான் அவருடைய அசாவுடைய முக அசாவுடைய புகழ் உங்களுடைய ஷேகிடம் வர வேண்டும் என்று சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உமிழ் நீர் வியர்வை தண்ணீர் உமிழ் நீர் உங்களுடைய ஷேக நம்முடைய ஷேகிடம் வர வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் எல்லாம் இதெல்லாம் நம்முடைய ஷேகிட்ட தான் வரணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அப்போ கண்டிப்பாக நம்முடைய ஷேகுடைய உண்மையான அந்தஸ்தை சத்தியமாக நம்ம யாராலையும் அறிய முடியாது. ஏன்னா அதை உண்மையிலே அறிஞ்சது முகமது ரசூலுல்லாஹ், உண்மையிலே அறிஞ்சது கௌசுல் ஆலம், உண்மையிலே அறிஞ்சது காஜா நாயகம், உண்மையிலே அறிஞ்சது நாகூர் வலி, உண்மையிலே அறிஞ்சது ஹுசைன் அலி அல்லாஹ், உண்மையிலே அறிஞ்சது மூசா அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அறிவு எப்படி இருக்கும், நம்முடைய அறிவு எப்படி இருக்கு? அப்ப நம்ம ஷேகுடைய அந்தஸ்தை உயர்ந்ததெல்லாம் ஒரு அந்த நம்ம நம்முடைய அறிவுலாம் ஒரு அறிவே கிடையாது. உண்மையிலே நம்முடைய ஷேகுடைய அந்தஸ்து என்ன என்பதை அவர்கள் தான் அறிந்திருந்தார்கள். அறிந்திருந்ததனால்தான் இந்த பொக்கிஷத்தை எல்லாம் வைக்கக்கூடியவர்களாக நம்முடைய ஷேகர் ஆக்கியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் அந்த ஆசார முபாரக்கு கீழேயே இருக்கக்கூடியவர்களாக, தலையின் மீது சுமக்கக்கூடியவர்களாக நம்முடைய சேகநாயகத்தை ஆக்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகவும் ஒரு நசீபை அல்லாஹு தாலா நசீபை பெற்றவர்களாக அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் ஆக்கியிருக்கின்றான். அப்படி பன்னெண்டு நாளை செஞ்சது, இந்த பன்னெண்டு நாளை செஞ்சது நமக்கு துன்யா முக்கியம் கிடையாது. துன்யால நலவு வரணுன்றதுக்காக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் கபர் கபர்ல போய் சஜ்தா பண்ணி அழுகல. அவங்க மேல இருக்கிறப்ப அவங்க முன்னாடி போய் அழுதாங்களா? கிடையாது. அவங்க கபருக்குள்ள போனதற்கு பிற்பாடுதான் கபருடைய வாழ்க்கை, மறுமையுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று தான் கபர்ல சாஞ்சு அழுதாங்க. இந்த நைட்டு முழுக்க நின்னு கால் வீங்க நின்னு தொழுததெல்லாம், நின்னு வணங்குனதெல்லாம் துன்யால இருக்கக்கூடிய அந்த ஐம்பது வருடம் அறுபது வருடம் அவன் நலவா வாழணுன்றதுக்காக அவங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்யல. அபதுல் ஆபாத் அவன் ஜஹன்னத்துல நரகத்துல நெருப்புல அழியக்கூடாது, ஜன்னத்துல தான் சுக சுகமா இருக்கணுன்றதுக்காகத்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுருக்காங்க. சத்தியமாக இந்த பன்னெண்டு நாளுடைய ஒரு நசீப, பன்னெண்டு நாளுடைய பரக்கத்தை உறுதியா சொல்றேன், கண்டிப்பாக இந்த உலகத்துல நம்மளால அடையவே முடியாது. உலகத்துக்கு பெருமானார் கொடுக்கவே மாட்டாங்க. வேற எந்த விஷயத்தை நம்ம செஞ்சும் இந்த உலகத்துல நமக்கு நலவு கிடைச்சிருக்கலாம். ஆனா முகமது ரசூலுல்லாஹுடைய ஒரு விஷயத்துல நம்ம செஞ்சிருக்கோமே, இப்ப செஞ்சிருக்கோமே, பன்னெண்டு நாள் செஞ்சிருக்கோமே, சத்தியமாக இந்த உலகத்துல அதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு கூலி கொடுக்கவே மாட்டான்.
இதனுடைய விஷயத்தை எப்ப கொடுப்பான்? அந்த பெருமானார் எதற்காக அனுப்பப்பட்டார்கள்? பெருமானார் எதற்காக அழுதார்கள்? பெருமானார் எதற்காக கபத்தான்லே போய் தலை வச்சு அழுதாங்க? பாத்திமா நாயகி அழ சொன்னாங்க, வலி நாயகி அழ சொன்னாங்க. அப்பதான் அதற்குத்தான் இதை அல்லாஹ் தஆலா கொடுப்பானே தவிர சத்தியமாக இந்த உலகத்துல கொடுக்க மாட்டான். அப்ப பெருமானாருக்காக நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொன்றுத்துக்கும் நமக்கு கூலி வர்றது, நசீப் வர்றது எல்லாமே எப்ப வரும்? கபர்ல போனதற்கு பிற்பாடுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம ஜன்னத்துல இருக்க வைக்கிறதுக்காக தான் ஒரு சலவாத்தையே எடுத்து வச்சு எந்த அமலும் இல்லாதப்ப ஒரு சலவாத்தையே எடுத்துட்டு வந்து அந்த தராசுல போட்டு அந்த தராசை கணக்க வச்சு அந்த ஒரு சலவாத்தின் மூலமாவே நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்புவாங்கன்னு சொன்னா, இருக்கக்கூடிய இந்த நன்மைகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சத்தியமா இந்த உலகத்துல இருந்து வராது. ஆக அப்படிப்பட்ட நம்ம அந்த பெருமானார் அவங்க ஆசார முபாரக்கா நம்ம ஷேக் நாயத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம்மள ஆக்கணும். ஷேக் அல்லாஹ் தாலா நோயில்லாத நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும். நமக்கெல்லாம் அல்லாஹ் தாலா நோய் இல்லாத நீண்ட ஆயுளை, நம்முடைய ஹலாலான எல்லா துஆவையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்ய வேண்டும். உயிர் பிரியும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி பிரியக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் தாலா வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.